கோவை மாவட்டத்தில் மாதம் ஒரு முறை மீனவர் குறைதீர்ப்பு நாள் கூட்டம் நடத்த வேண்டும் என்று அகில இந்திய மீனவர் சங்கத்தினர் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். கோவை மாவட்டம் குனியமுத்தூர் பகுதியைச் சேர்ந்த அகில இந்திய மீனவர் சங்க பொறுப்பாளர் சிவபெருமான் தலைமையில் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. இந்த மனுவில் கூறப்பட்டுள்ளதாவது: தமிழகத்தில் கடந்த பல ஆண்டுகளாக பல்வேறு மாவட்டங்களில் மாதம் ஒரு முறை மீனவர் குறைதீர்ப்பு கூட்டம் நடைபெற்று வருகின்றது. ஆனால் கோவை மாவட்டத்தில் இதுவரை அவ்வாறான கூட்டங்கள் நடைபெறவில்லை. மீன் பாசி தொழிலை நம்பி 5000க்கும் மேற்பட்டவர்கள் கோவை மாவட்டத்தில் வசித்து வருகின்றனர். 10க்கும் மேற்பட்ட மீனவர் கூட்டுறவு சங்கங்கள் செயல்பட்டு வருகின்றது. கோவை மாவட்டத்தில் சமீப காலமாக மீனவர் கூட்டுறவு சங்கங்களில் ஏற்பட்ட குழப்பங்களின் காரணமாக ஏராளமான மீனவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த பிரச்னைகளை தீர்க்க முறையீடு செய்ய மீனவர்கள் கடுமையாக அலைய வேண்டியுள்ளது. எனவே மாதம் ஒரு முறை தமிழகத்தில் பிற மாவட்டங்களில் நடப்பது போல மீனவர்களின் குறைதீர்க்கும் கூட்டத்தை கோவை மாவட்டத்திலும் நடத்த வேண்டும் எனவும், அவ்வாறு நடத்தினால் மீனவர்களின் நலம் மேம்படும். அதே நேரத்தில் மீன்பாசி குத்தகையில் உள்ள பிரச்னைகளும் களையப்பட்டு அரசின் வருவாய் அதிகரிக்கும். எனவே மாவட்ட நிர்வாகம் மாதந்தோறும் மீனவர் குறைதீர்ப்பு நாள் கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று மனு அளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.